ட்ரம்ப் போய் பதவியேற்பதற்கு முன்னால் 6 மாதத்திற்கு முன்னால் இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாரும் போய் ஒபாமாவை பார்த்தாங்க. என்ன விஷயம்னு கேட்டார் ஒபாமா. பில் கேட்ஸை நீங்கள் நாடு கடத்திடணும், அவன் அமெரிக்காலே இருக்கக்கூடாது. உலக பணக்காரர்கள் ஒருவனாக அமெரிக்காவுக்கே வந்து ஒரு மிகப்பெரிய பெருமையை உண்டாக்கி கொடுத்த பில் கேட்ஸை நாடு கடத்தணுங்கிறான். ஏன்னு கேட்டார். 100 பேர் வேலைக்கு எடுத்தா, அது அக்கௌண்டன்ட் வேலையாக இருந்தாலும், அட்வொகேட் வேலையாக இருந்தாலும், ஆடிட்டர் வேலையாக இருந்தாலும், அல்லது ஐடி நிறுவனத்து வேலையாக இருந்தாலும் 60 பேர் இந்தியாக்காரனாக எடுக்கிறான். அதில் 40 பேர் பெண்களாக இருக்கிறாங்க. பெரும்பாலானவர்கள் தமிழகத்தை சேர்ந்தவர்கள். அமெரிக்காவில் வந்து ஆளே இல்லையா, இப்படியே போனால் நம்ம எங்கே போகிறதுன்னு கேட்குறான். வியந்து போனோம், அப்படியே செய்கிறாரு அப்படின்னு ஒபாமா கேட்டு, நான் பில்கேட்ஸை கூப்பிட்டு கேட்குறேன், நீங்கள் போங்கன்ட்டான். பில்கேட்ஸை கூப்பிட்டாரு. பில்கேட்ஸ் வந்தோடனே அவர் பயந்துருவாருன்னு நினச்சிட்டு கடுமையாக சொல்கிறார் அவர், இங்கே உள்ள இண்டஸ்ட்ரியலிஸ்ட் எல்லாரும் என்னை வந்து நேற்று பார்த்தாங்க, அத்தனை பேரும் வந்து உன்னை நாடு கடத்தணும்னு சொல்கிறாங்கய்யா. கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு பில்கேட்ஸ் சொன்னார், ஏன்னு கேட்டார். நீ இந்தியாக்காரனுக்காக வேலை கொடுக்குறியா அதனால அப்படின்னு. உடனே சொன்னார், நீ என்னை நாடு கடத்துறதை பற்றி எனக்கு கவலை இல்லை, ஒரே ஒரு ரிக்வஸ்ட், என்னை கடத்துறதா இருந்தால் இந்தியாவுக்கு கடத்துறியான்னா. வியந்து போன ஒபாமா, ஐயோ ஏன் அப்படி சொல்கிற அப்படின்னு. அவன் தான் சொன்னான்னா, நீங்கள் யோசிக்க வேண்டாமா, 100க்கு 60 பேர் மூளை உள்ள இந்தியர்களை நான் எடுக்கலைன்னா இந்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் அமெரிக்காவில் இருக்காதியா, இந்தியாவில் இருக்கும், அதை புரிஞ்சுக்க முட்டாள் அப்படின்னாரு. கொஞ்சம் கூட ஒன்றுமே பேசாம நீ போயிட்டு வாயான்னு சொல்லிட்டு அமெரிக்க மாணவர்கள் மட்டுமே படிக்கின்ற பல்கலைக்கழகத்திற்கு சென்ற ஒபாமா, ஏண்டா உங்களுக்கெல்லாம் 100 வருஷமா கம்ப்யூட்டர் இருக்கு, இந்தியாக்காரனுக்கு 100 பேர் கூட ஒரு கம்ப்யூட்டர் இல்லை, கம்ப்யூட்டர் துறையில கூட நீங்க அவங்கள ஜெயிக்க முடியாதா, ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். ஒருத்தன் பதில் சொல்லலை. உங்களுடைய தலைமை ஆசிரியை போல் அல்லது பிரின்சிபாலை போல உட்கார்ந்திருந்த ஒரு ஆசிரியை தமிழ்நாட்டிலிருந்து அமெரிக்காவிற்கு சென்று அமெரிக்க குடியுரிமை பெற்ற ஆசிரியை நேர மேடை போனாங்க. ஒபாமா அவர்களே அனுமதி கொடுத்தால் அதற்குரிய காரணத்தை நான் சொல்லுகிறேன். அனுமதி வழங்கப்பட்டது. என்ன சொன்னாங்க தெரியுமா? அமெரிக்காவிலே பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பிள்ளைகளுக்கு கல்வியை மட்டும் சொல்லித் தருகிறீர்கள், எங்கள் இந்தியாவிலே பெற்றோர்களும் ஆசிரியர்களும் கல்வியோடு சேர்த்து ஒழுக்கத்தையும் உழைப்பையும் சொல்லித் தருகிறார்கள். அது வரைக்கும் உங்களால் எங்களை ஜெயிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இறங்கி வந்துட்டாங்க. அத்துணை பேரும் ஒத்துக்கொண்டார்கள். அப்ப நம்ம நிக்கிறது எங்க? பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் என்ற நினைவகற்றாதீர்லாம் சொல்றோமே, எவ்வளவு பெரிய பெருமைக்கு சொந்தக்காரர்கள் நாம். நாம் ஒழுக்கம் தவறலாமா? படிக்கின்ற காலத்திலே whatever a mind of a man can conceive and believe he can achieve. Napoleon Hill achieve பண்ணிட்டு சொல்றாங்க.